யோசுவாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் கவனித்தால், எரிகோவை வேவு பார்க்க யோசுவா அனுப்பின ஆட்களை ராகாப் என்னும் வேசி மறைத்து வைத்தபடியினால் அவளையும் அவள் தகப்பன் வீட்டாரையும் அவளுக்குள்ள யாவையும் யோசுவா உயிரோடே வைத்தான். அவள் இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேலின் நடுவிலே குடியிருக்கிறாள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவருடைய நாமத்தின் நிமித்தம் அவருடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது நம்ம செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பலன் உண்டு. அல்லேலூயா. தேவ திட்டத்தில் பங்கெடுக்க கிடைத்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு பலன் உண்டு. ஆமென். தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட நீங்கள் உங்களுடைய பங்களிப்புகளை கொடுக்கும்போது அதற்கு தேவன் தரும் பலனை நிச்சயமாக என்ன செய்வீங்க? அனுபவிப்பீங்க. இப்போ யோசுவா ரெண்டாம் அதிகாரத்திலே பார்க்குறோம், தேசத்தை வேவு பார்க்க ரெண்டு பேரை யோசுவா என்ன செய்கிறார்? அனுப்புகிறார். அவங்க நேராக அலங்கத்தின் மேல் குடியிருந்த ஒரு வேசி, அவளுடைய பெயர் ராகாப், அவள் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவள் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டா இவங்க இஸ்ரவேலர்கள். ஆமென். அவங்கள கூப்பிட்டு நல்லா உபசரிக்கிறா பாருங்க. அவ சொல்கிறா, உங்கள் நிமித்தம் எங்கள் உள்ளெல்லாம் கரைந்து போயிட்டு, உங்கள் கைகளிலே எங்கள் தேசத்தை கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். உங்கள் கர்த்தர் அந்த நதிக்கு அந்த பக்கம் செங்கடலை பிளந்தது, அந்த எமோரியரின் ராஜாக்களுக்கு செய்ததெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டதுனால எங்கள் எல்லாருடைய இருதயமும் சோர்ந்து போயிற்று. ஆமென். அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்திருக்கிறான் அப்படின்னா, அந்த கூட்டத்தை சேர்ந்த ஒரு ரெண்டு பேர் வந்திருக்காங்க அப்படின்னா உடனே கூப்பாடு போட்டு அல்லது சைலண்டாக அவங்கள வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சு ஆட்களெல்லாம் என்ன செஞ்சுருக்கணும், கூட்டிகிட்டு வந்திருக்கணும். ஆனால் அவ பாருங்களேன் விசுவாசத்தோடு பேசுகிறா, உங்கள் கையில் இந்த தேசம் ஒப்பு கொடுக்கப்படும் போது எனக்கு நீங்கள் நன்மை செய்யணும். ஆமென். இந்த ரெண்டு பேர் வந்த தகவல் உடனே ராஜாவுக்கு போயிட்டு பாருங்க. அது யாரோ ரெண்டு பேர் இல்லை, வேவுக்காரர்கள் வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. அதை அறிஞ்சு அவள் வீட்டுக்கு வர்றாங்க. வந்து தேட வரும்போது அவள் அவங்கள பத்திரமா பாதுகாக்கிறா. அவங்கள்ட்ட சொல்கிறா, வந்தது உண்மைதான், ஆனால் அவன் யாருன்னு தெரியாது, அவங்க போயிட்டாங்க, நீங்கள் அப்படியே போய் தேடுங்க கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அனுப்பி வச்சுட்டு அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட போய் எல்லா விஷயத்தையும் பேசுகிறா. பேசிட்டு அவங்கள பத்திரமா அனுப்பி வைக்கிறா. ஒரு அடையாளத்தை அவங்க கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த சிவப்பு கயிறு, இந்த ஜன்னலில் என்ன செய்யணும்? ஆமாம், நாங்கள் பட்டணத்தை பிடிக்க வரும்போது அந்த வீட்டுக்குள்ளே நீயும் உன்னை சேர்ந்த உன் குடும்பமும் இருந்தால் நீங்கள் தப்புவீங்க, இதுக்கு வெளியே இருந்தால் அது எங்களுக்கு தெரியாது. இதான் உங்களுக்குள்ள இல்லை உடன்படிக்கை. ஆமென், அல்லேலூயா. அதே போல் ஒரு குறிக்கப்பட்ட நாள் வந்தது.
இந்த வேவுக்காரர்கள் வந்துட்டாங்க, நம்முடைய பட்டணத்தை பிடிக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே எரிகோவில் இருந்தவங்களும் ரொம்ப கிளவராக வேலை செய்கிறாங்க. கேட்டெல்லாம் பூட்டியாச்சு, உள்ளே யாரும் என்ன செய்ய முடியாது, வர முடியாதுன்னு அழகாக பட்டணத்தின் வாசல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, அடைச்சிட்டாங்க. ஆனால் கர்த்தர், நீ திறக்கவே வேண்டாம்ப்பா, என் பிள்ளைக்காக நான் திறந்து கொடுக்கன்னு கேட்டை மட்டும் திறக்கலை, கோட்டைச்சவர் எல்லாத்தையும் உடச்சி திறந்து கொடுத்தார். போ, இது எல்லாம் உனக்கு தான், உள்ளே போ. அல்லேலூயா. முப்பது லட்சம் பேரும் ஒரு கேட்டு வழியா என்னைக்கு உள்ளே போக? அதனால் எல்லா இடத்துலையும் உனக்கு திறப்பு தான், நீ உள்ளே போன ஆண்டவர் கொடுத்துட்டார். அப்போ ஜாஷுவா ஞாபகமாக சொல்கிறான் பாருங்க, அந்த ரெண்டு வாலிபர்களை கூப்பிட்டு, உங்களுக்கு அவ தயவு செய்தபடினால், உங்களை மறைத்து வைத்து பாதுகாத்தபடினால், நீங்கள் அவளுக்கு கொடுத்த வாக்கை நம்ம இப்போ என்ன செய்யணும், காப்பாற்ற வேண்டும். அவளை நீங்கள் போய் என்ன செய்யுங்க, கூட்டிட்டு வாங்க. அவங்க ரெண்டு பேரும் போய் அவளை, அவங்க அம்மாவை, அவங்க அப்பாவை, அவளுடைய சகோதரர், அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் வெளியில் கூட்டி வந்து வைக்கிறாங்க. இந்நாள் வரைக்கும் அவள் இஸ்ரவேல் நடுவில் குடியிருக்கிறா. இதை காட்டிலும் ஒரு ஆச்சரியமான செய்தி, இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறுல அவளுக்கு இடம் கிடைச்சிட்டு. அப்போ இது எல்லாம் விசுவாசத்தினால நடக்குது பாருங்க. இதெல்லாம் ஆண்டவர் மேலே உள்ள ஒரு விசுவாசம். ஆண்டவர்னா யாருன்னே அவளுக்கு அப்போ தெரியாது, ஏதோ கேள்விதான் போடுறா. இஸ்ரவேலின் தேவன் இப்படியெல்லாம் உங்களுக்கு என்ன செய்கிறார், உதவியாக இருக்கிறோ. ஆனால் அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் அவள் செயல்பட்ட போது அவளுக்கு கிடைச்ச வாய்ப்பை அவள் பயன்படுத்திட்டா, ரெண்டு பேரை காப்பாற்றிட்டா. அல்லேலூயா. காட்டி கொடுக்கணும்னு அவன் என்ன செஞ்சிருக்கலாம், காட்டி கொடுத்து ராஜாட்ட சன்மானம் வாங்கியிருக்கலாம். ஏன்னா அவளுக்கு தன்னையே விற்று பிழப்பு நடத்துகிறவளுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவளுக்கு தேவை பணம் தான், அவளுக்கு தேவை சுகபோகமான வாழ்க்கை தான். அப்போ அதுக்காக ரெண்டு பேர் இப்போ வசமாக என்ன செஞ்சுருக்காங்க, மாட்டியிருக்காங்கன்னு சொல்லி பேர் புகழெல்லாம் என்ன செஞ்சிருக்கலாம், வாங்கியிருக்கலாம். ஆனால் அவைகளை மறைத்து தேவ திட்டத்தில் தன்னையும் ஈடுபடுத்தி கொண்டாள். ஆமென் சொல்லுங்க. அப்போ நீங்களும் இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்களில் தேவன் சம்பந்தப்பட்ட காரியங்கள், தேவ ராஜ்யம் சம்பந்தப்பட்ட காரியங்கள், இதிலெல்லாம் உங்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு பின்னாட்களில் ஆசீர்வாதமாக மாறும். உங்கள் உயிருக்கே அது பாதுகாப்பாக மாறும். உங்கள் குடும்பத்தின் நிலைமை அது மாற்றும். உங்களுடைய வாழ்க்கையின் தரத்தை அது மாற்றும். உங்கள் வாழ்க்கையில் அது ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை என்ன செய்யும், ஏற்படுத்தும். அல்லேலூயா. உங்களுடைய லைஃப் ஸ்டாண்டர்ட் என்ன செஞ்சிடும், மாறிடும். உங்கள் லீனியாலஜியே மாறி, வரலாறே மாறிடும், வம்சமே மாறிடும். சமாரியாவில் ஆண்டவர் இயேசு சந்தித்த அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, தண்ணி எடுக்க வந்தாங்க. ஐயோ, எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது, தண்ணி எடுக்கிறதுக்கு நான் இந்த நேரத்தை விட்டு எனக்கு வேறு வேலை இல்லை, நீர் வேறு இப்போ வள வளன்னு என்ன செஞ்சிட்டு இருக்கிறீர், பேசி நீர் பேசுகிறதெல்லாம் இப்போ கேட்குறதுக்கு எனக்கு என்ன கிடையாது, டைம் கிடையாது, I am so sorry அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடத்தை எடுத்துகிட்டு தண்ணியை பிடிச்சிட்டு என்ன செஞ்சிருக்கலாம், ஓடி இருக்கலாம். ஆனால் அந்த அக்கா பாருங்களேன், தண்ணி குடத்தை அங்கேயே வச்சுட்டு ஊருக்குள்ளே ஓடுறாங்க.
ஐயோ ஒருத்தர் நான் செஞ்சதெல்லாம் என்ன செஞ்சிட்டாரு சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து பாருங்களேன், அவர் தான் மேசியாவான்னு. ஆமீன். எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. இயேசு நிற்கிறார். இயேசு அவங்கள சந்தித்து பேசுகிறார். அவர் பேசினதை கேட்டவுடனே அவரோ அவர்களோடு தங்க ரெண்டு நாள் கேட்குறாங்க. ரெண்டு நாள் தங்கி தன்னுடைய போதனைகள் அவர்களுக்கு விவரிக்கிறார். இப்போ சொல்கிறாங்க, நீ சொன்னதுனால இல்லைம்மா, அவரை நாங்கள் உண்மையிலே நம்புகிறோம். அப்போ பாருங்க, அந்த கிராமமே என்ன செய்யப்படுது? ஆதாயம் செய்யப்படுகிறது. இதுக்கு யார் காரணம்? ஒரு நபர். ஆண்டவர் உன் புருஷனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிற, எனக்கு புருஷன் இல்லை. ஆமாம், உனக்கு எத்தனை புருஷன் தான்? ஐந்து பேர் தான். இப்போ ஒருத்தன் இருக்கான், அவனும் யாரும் கிடையாது. அப்போ லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு பாருங்க, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ மோசமான எவ்வளோ கேவலமான ஒரு நிலைமை. ஆனால் இயேசு வந்திருக்கிறார், இவர் தான் மேசியாவான், வந்து பாருங்கன்னு அந்த வெக்கப்படாமல் நான் செஞ்சதெல்லாம் ஒருத்தர் சொல்லிட்டாரு, ப்ளீஸ் நீங்கள் ஓடி வாங்க, இந்த மேசியாவுக்கு தானே இவ்வளோ நாள் நம்ம காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ளே ஓடி போய் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்த ஒரு செயல் அந்த மகளையே மாற்றி விட்டது. இன்றைக்கும் அவங்களை குறித்து நம்ம பெருமையாக பேசிகிட்டு இருக்கோம். ஒரு திரள் கூட்டம் ரட்சிக்கப்படுவதற்கு அவர்கள் ஒரு கருவியாக என்ன செய்தார்கள்? மாறினார்கள். ஆமீன் சொல்லுங்க. அப்போ நாம் எப்படி இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையின் மாற்றத்திற்கு நாம் ஈடுபடும் ஒவ்வொரு செயலும் காரணமாக இருக்கிறது. அப்போ உலக காரியத்தில் நம்ம ஈடுபடுறோமா, தேவனுக்கு அடுத்த காரியத்தில் ஈடுபடுறோமா? அப்போ ஒன்ஸ் நீங்கள் உண்மையிலேயே முழு மனதோடு ஆண்டவர் சம்பந்தப்பட்ட காரியத்தில் உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பித்தால் உங்களை அறியாமலே நீங்கள் மாறிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பழைய ஆளாக என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் பாவ வாழ்க்கையில் நிலைத்திருக்க முடியாது. அதுக்கப்புறம் உங்களுடைய சூழ்நிலையில் கர்த்தரே வேற ஒரு அடையாளத்தை என்ன செஞ்சிருவார், தந்துருவார். உங்கள் நிலைமையை ஆண்டவர் மாற்றுவார். அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு ஆண்டவருடைய ராஜ்யம் சம்மந்தப்பட்டதில் ஈடுபட ஆரம்பிங்க, நீங்கள் ஷேப் ஆயிடுவீங்க, நீங்கள் உருவாக்கப்பட்டு விடுவீர்கள், நீங்கள் புதிதாக்கப்படுவீர்கள், நீங்கள் மறுரூபம் அடைவீர்கள். உங்களை அறியாமலே ஒரு மாற்றத்தை ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்வார், தந்துருவார். இயேசுவே அப்படின்னு சொல்லி அவன் கூப்பிடவே இல்லை. ஆனால் இயேசு தான் சகேயுவேன்னு கூப்பிட்டார். உன் வீட்டில் நான் என்ன செய்யணும், தங்கணும், சீக்கிரமாக இறங்கி வா. இப்போ இயேசு தன்னுடைய வீட்டில் தங்குறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பை என்ன செய்கிறாரு, சகை ஏற்படுத்தி கொடுக்குறார். அவருக்கு என்ன தங்குறதுக்கு வீடு இல்லையா? அவர் வாரன்னு சொன்னால் ஆயிரம் பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மனுஷன் கூட நடந்து போகும்போது இயேசுவுக்கு தங்குறதுக்கு வீடே இல்லையா? இந்த பாவியான மனுஷன் வீட்டுக்குள்ளே இவர் என்ன செய்கிறாரு, போறாருன்னு சுற்றி இருக்கிறவங்களாம் பேசுகிற அளவுக்கு தான் இவன் வாழ்க்கை என்ன செஞ்சது இருந்தது. ஆனால் இயேசுவுக்கு ஒரு சின்ன இடத்த அந்த நாளில் அவன் கொடுத்ததுனால அவன் போகும்போதே ரட்சிக்கப்பட்டான் பாருங்க. வீட்டுக்குள்ளே போகும்போது ஆண்டவர் சொல்றார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இவனும் ஆபிரகாமுக்கு எப்படி இருக்கிறான், குமாரனா இருக்கிறான். இனிமே இவனுக்கு வாக்குத்தத்தெல்லாம் சொந்தம். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க இவன் பாவின்னு, இன்னையிலேருந்து இவன் ஒரு பரிசுத்தவான், இன்னையிலேருந்து இவன் ஒரு நீதிமான். ஏன்னா அவன் சொல்லிட்டான், அநியாயமாக சம்பாதிச்சிருக்கேன், பாதியை நான் ஏ என்ன செஞ்சேன், என் சொத்தை ஏழை கொடுத்துறேன், அநியாயமாக வாங்கினதில் நாளத்தனையாக திரும்ப கொடுத்துட்றேன்.
ஆமென். அப்போ எங்கே உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்துகிறீங்களோ அங்கே உங்கள் மாற்றம் ஆரம்பிக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருக்காக நீங்கள் செயல்பட உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் அது பிரேக் த்ரூ ஆயிரும். உங்கள் லைஃப்பில் அது ஒரு பெரிய திருப்புமுனையாக மாறிடும். நீங்கள் வேற ஒரு மனுஷனா வேற ஒரு மனுஷியாக மாறிடுவீங்க. அதற்கு முன்பு இருந்த அடையாளம் உங்களுக்கு இருக்காது. அதுக்கப்புறம் புதிய நாமத்தால் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். எத்தனை பேர் இதை நம்புறீங்க? கிடைத்த வாய்ப்பை தேவனுக்காக பயன்படுத்துங்க, தேவனுடைய ராஜ்யத்திற்காக பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் அடையாளம் மாறும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரலோக தேவனே, ராகாப் என்கிற அந்த சகோதரி தனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை விசுவாசத்தோடு பயன்படுத்தினார், ஆசீர்வதிக்கப்பட்டார், வாழ்க்கை மாறியது. இஸ்ரவேலின் நடுவிலே குடியேறினாள், இயேசுவின் வம்ச வரலாறிலே இடம் பிடித்தாள். அதே போல எங்களுக்கும் நீங்கள் தர்ற வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்தி இப்படிப்பட்ட மேன்மைகளை காண உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
For prayer contact Pastor J Jeyakumar, El-shaddai Ministries, nine five double zero two five two five eight six, Surandai.